அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்று அதாவது இந்த சித்திரை மாதம் பிறந்தவர்களுடைய குணநலன் தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்மகாரமான சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்று நிற்பார். அதனால் அந்த ஜாதகர் பேரும் புகழுடன் மிகவும் கௌரவமாக வாழ்க்கை நடத்தக்கூடியவராக இருப்பார். பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றால் அது ஜாதகரின் தந்தையின் சிறப்பையே குறிப்பிடுகிறது. ஜாதகரின் தந்தை அரசாங்க பதவியிலேயோ அல்லது ராஜயோக, அதாவது அரசியல் பேரும் புகழும் பெற்று நிற்பார். சூரியன் ஒருவர் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் அதிபதி என்பதை பொறுத்து மேற்கண்ட பலன்களோடு மிகவும் சுப பலன்கள் அந்த ஜாதகரையும் தந்தையரும் வந்து சேரும். கருத்தில் கொள்ளுங்க. உண்மையில் சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் அதிகம் பேர் நல்ல அரசு துறையில் வேலை செய்வார்கள். அதே போல சிறந்த யோகத்தையும் பெற்றிருப்பார்கள். நீங்கள் கண்கூடாக உங்களால் காண முடியும். நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவார்கள். நீண்ட ஆயுள் அமைப்பை பெற்றவர்கள். சிறந்து ஆரோக்கியம், மன உறுதி, நல்ல எண்ணம், மற்றவர்களுக்கு சேவை செய்யும் குணம், தொழிலில் சிறந்து விளங்கும் தன்மை பெற்றிருப்பார்கள். வெள்ளிக்கிழமை நாளில் பிறக்கும் ஆண் குழந்தைகள் அனைவரும் மண்ணுலக வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்து யோகங்களையும் பெற்று சிறப்பாகவே வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்வார்கள். நீங்கள் கண்கூடாக அவங்களை காணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. எந்த நட்சத்திரமும் தீமை செய்பவல்ல. நட்சத்திரம் மட்டுமே ஜாதகத்தை நிர்ணயம் செய்துவிட வாய்ப்பில்லை. நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். இதுவு அதாவது ஒரு ஒரு ஜாதகரும் பிறக்கக்குள்ள அந்தந்த மாதமும் அந்த ஜாதகருக்கு துணை நிற்கும். பிறந்த மாதத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த ஜாதகரால் வெற்றி பெற முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் அந்த பிறந்த மாதத்தில் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரும். அதுதான் வாழ்க்கை. நட்சத்திரமாக இருந்தாலும், ராசியாக இருந்தாலும், லக்கணமாக இருந்தாலும் அது அது ஒரு வேலையை செய்யும். அதே போல் இந்த பிறந்த மாதமும் அது வேலையை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.